தடியோட வர நான் என்ன நாய் அப்படிங்கிறான். எப்பாடா, நான் கல் எடுத்தது வீணாகல. நான் வேற ஆண்டவர் எதுக்கு இந்த கல்லை எடுக்க வைத்தார்னு சொல்லிட்டு எனக்கு புரியாம இருந்துச்சு. ஆமென். அதுக்கப்புறம் தாவீதுக்கு நமக்கு தெரியும், தாவீது அங்க கோலியாத்தை அடிச்சிட்டார். தாவீது என்ன சொல்லி அடிப்பா தெரியுமா? என் தேவன் பட்டயத்தாலும் ஈட்டியாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. நல்ல கவனிங்க, இப்ப என் கையில கர்த்தர் பட்டயம் கொடுத்திருந்தா இந்த பட்டயத்தால ரட்சிக்க வைத்திருப்பார். இப்ப என் கையில பட்டயம் இல்லை, அதனால ரட்சிப்பு பட்டயத்தால வராது. என் கையில கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரோ, கொஞ்ச நேரம் ஆகல, பட்டயத்தை போட்டு பழக்கம் இல்லாத தாவீதை வச்சு பட்டயத்தை எடுத்து கோலியாத்துக்கு கழுத்தை வெட்ட வைக்கிறார். அப்படிலாம் வெட்ட முடியாது. இந்த கோழி அறுப்பாங்க தெரியுமா? சிலர்லாம் வீட்டுல அறுப்பாங்க பாருங்க, அது ஜம்முன்னு துள்ளி எழும்பி வெளியே ஓடிட்டு இருக்கும். ட்ரைனிங் இப்ப கடையில எல்லாம் அறுக்கிறதுன்னா அப்படி வெட்டு அவ்வளவுதான். அதை பார்த்துட்டு இங்க வந்து அது கோழி பார்க்கும் கொஞ்சம். அப்படிலாம் வெட்ட முடியுமாங்க? ஒரு ஒரு மனுஷன், அதுவும் கோலியாத்துக்கு பட்டயத்தை தூக்க முடியுமா? இப்படி தூக்குனா அப்புறம் தாவீதையும் சேர்த்து தூக்கிதான். என்னது அர்த்தம்? தாவீது என் கைகளை யுத்தத்துக்கும் என் விரல்களை போருக்கும் பழக்க வைக்கிறவர். சங்கீதம் பதினெட்டுல சொல்லுகிறார், வெண்கல வில்லு என் புயங்களால் வளையும்படி செய்கிறாராம். ஆண்டவர் உன்னை பழக்குவித்து ரட்சிக்கிறவர் அல்ல, உன்னை ரட்சித்து பழக்குவிக்கிறவர். ஹல்லேலூயா. என்னை பழக்கு என்னை நான் பாத்திரன் ஆனதினால், பாத்திரவான் ஆனதினால் என்னை கையில் எடுக்கவில்லை, என்னை அவர் கையில் எடுத்ததினால் நான் பாத்திரவானாய் மாறுகிறேன். ஹல்லேலூயா. எனவே தான் தாவீது நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்சலோம் துரத்தும் போது கூட தாவீது ஓடிக்கொண்டே மூணாவது சங்கீதம் பாடும்போது சொல்லுகிறார், சங்கீதம் மூன்று ரெண்டுல, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகம். ஹல்லேலூயா. சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை என்னை எனக்கு கவர் பண்ணி இருக்கிற நீங்க தான் என்னுடைய ஷீல்டு. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே.
அதாவது நமக்கு இருக்கிற நிலைமையை பார்த்து ஆண்டவர் வச்சு சொல்லுவாங்க, தேவனுக்கு அவனிடத்தில் ரட்சிப்பு இல்லை, தேவனுக்கு அவனிடத்தில் ரட்சிப்பு இல்லை. ஆனா எனக்கு தெரியும்பா, நீங்க என்ன சூழ்ந்துள்ள கேடகம், என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறேன்.
கடைசி வசனத்தை வாசியுங்கள். மூன்று கடைசி.
ரட்சிப்பு கர்த்தருடையது.
ரட்சிப்பு, அவ்வளவுதான். சத்தமா சொல்லுங்க. அவ இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல என்கிட்ட பட்டயம் இல்லை, குதிரை இல்லை, ஒண்ணுமே இல்லை, நான் எப்படி இதுல இருந்து காப்பாற்றப்படுவேன்? அது கர்த்தராலே. எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கர்த்தர் ஆச்சரியப்படுத்த போகிறார். எல்லா கண்களுக்கும் நம்புறவங்க மட்டும் நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது தேவனுடைய கிருபை. கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கிருபை. கர்த்தர் ஆண்டவரே இதால நம்ம அப்படி இல்லை, நீ காற்றையும் காண மாட்டாய், மழை காணும், ஆனா தண்ணீர் வரும். அது வரும். மழையினால தண்ணி வரணும்னா மழையை தருவார். ஆனா மழை இல்லாட்டாலும் கர்த்தரால் தண்ணி தர முடியும். இது தேவனுடைய செயல். கர்த்தர் என் கூட இருக்கிறார். அதை மட்டும் நீங்க அவருடைய கிருபையை சார்ந்து நில்லுங்க. இரக்கத்துக்காய் நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் என்கிற பாடலை நம்பிக்கையோடு பாடி நம்ம செபித்து முடிக்க போகிறோம். ஹல்லேலூயா. Thank you Jesus. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. ஆமென். கேடகம் நீரே,
மகிமையும் நீரே,
தலை நிமிர,
செய்பவர் நீரே,
தலை நிமிர
செய்பவர் நீரே,
லோரே.
தலை நிமிர செய்பவர் நீரே.
கேடகம் கேடகம் நீரே,
மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே,
தலை நிமிர,
செய்பவர் நீரே,
தலை நிமிர.
செய்பவர் நீரே,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யூதா வம்சத்தாருக்கோ இரக்கம் செய்வேன், தலை நிமிர செய்பவர், தலை நிமிர.
செய்பவர் நீரே,
யூதா வம்சத்தாருக்கோ இரக்கம் செய்வேன்.
செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவா, எதிரிகள்
எவ்வளவாய் பெருகிவிட்டன,
எதிர்த்தெழுவோர் எத்தனை.
மிகுந்து விட்டன, எதிரிகள் எவ்வளவாய் எழும்பிவிட்டன.
ஆமென். எதிர்த்து எழுவோர்
எதிர்த்தெழுவோர் எத்தனை
சொல்லுங்க, ஆனாலும் சோர்ந்து போவதில்லை.
தளர்ந்து விடுவதில்லை,
ஆமென், சோர்ந்து போவதில்லை.
தளர்ந்து விடுவதில்லை.
தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விடுவாராங்க. தெரிந்தெடுத்திருக்கிறாரே. எத்தனை ஏசாக்கள் இருந்த போதிலும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறாரே. கேடகம் நீரே, கேடகம் நீரே, தலை நிமிர. ஆமென், கேடகம் நீரே, தலை நிமிர, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. படுத்துறங்கி மகிழ்வுடனே, படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழு. காரணம் ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி ஹல்லேலூயா, ஆமென். ஐயே கலக்கம் இல்லையே. Glory, ஆமென், glory. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. ஹல்லேலூயா, கர்த்தர் என்னோடு உண்டு. கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. ஆமென், கேடகம் நீரே, தலை நிமிர, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர, தலை நிமிர, தலை நிமிர. சொல்லுங்க, ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், ஒன்றுக்கும் நான் கலங்காமல். அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. ஆமென். Thank you Jesus. நீர் விரும்பத்தக்கவை, நீர் விரும்பத்தக்கவை, தூய்மையானவை. ஆமென். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை தியானம் பண்ணி அறிக்கை செய்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாறுங்கள். கேடகம் நீரே, கேடகம் நீரே. ஆமென். தலை நிமிர ஆமென். கேடகம் நீரே, குளோரி குளோரி செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. யூத வம்சத்தாருக்கோ இரக்கம் செய்வே, அவர்கள் தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பே. நிமிர நீர் விரும்பத்தக்கவை, நீர் விரும்பத்தக்கவை, தூய்மையானவை, விரும்பத்தக்கவை, தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எஸ் ஆமென். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. Glory! கர்த்தர் செய்வார், கர்த்தர் ரட்சிப்பார். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை, கர்த்தருக்கு தடை இல்லை, கர்த்தருக்கு தடை இல்லை, கர்த்தருக்கு தடை இல்லை. உன்னை உயர்த்துவதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. உன்னை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. ஷகா மா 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 வல்லமை உடையவர் அவர். மகிமையானவைகளை செய்வார், மகிமையானவைகளை செய்வார், மகிமையானவைகளை செய்வார். ஆமென், ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். Jesus, Jesus. கர்த்தருடைய புயமும் கர்த்தருடைய கரமும் கர்த்தருடைய முகத்தின் பிரகாசமும் முற்பிதாக்களை ரட்சித்து வாழ வைத்தது போல கர்த்தருடைய கரமும் அவருடைய புயமும் அவருடைய முகத்தின் பிரகாசமும் சபையே, தேவஜனமே, உன்னை வாழ வைக்கும். நன்றி ஆண்டவரே. ரெண்டு கைகளை உயர்த்தி ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு.
விலகவில்லை, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலக
எல்லாரும் சொல்லுங்க, சொன்னதை சொன்னதை செய்திடும்.
தகப்பன் அவர் சொன்னதை தகப்பன் அவர்
ஆமென். நம்புவே, நம்புவே.
இறுதி வரை,
ஹல்லேலூயா. நம்புவே,
இறுதி வரை
நம்புவே இயேசுவை. அப்படியே ரெண்டு கைகள் அப்படியே உயர்த்தி ஒரே ஒரு வார்த்தை, அப்பா இறங்குங்கப்பான்னு மட்டும் உங்க இருதயத்திலிருந்து, ஏசப்பா இறங்குங்கப்பா, உங்க இரக்கம் கிடைக்க பண்ணுங்கப்பா, என் குடும்பத்தின் மேல உங்க இரக்கம் கிடைக்க பண்ணுங்கப்பா, இறங்காம விட்டுறாதீங்கப்பா. நீங்க இறங்குனா எனக்கு ரட்சிப்பு, எனக்கு வாழ்வு, எனக்கு விடுதலை, எனக்கு எல்லாமே கிடைக்கும்பா. உங்க இரக்கம் கிடைக்க பண்ணுங்கப்பா, உங்க இரக்கம் கிடைக்க பண்ணுங்க. ஆமென். பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எத்தனை நல்லவர். மிகுந்த கிருபையினால் உங்க சமூகத்தில் அழைத்து கொண்டு வந்து பாட துதிக்க ஆராதிக்க ஜெபிக்க வைத்து உம்முடைய இரக்கத்தை குறித்து கேட்க வைத்து ஆண்டவர் இரக்கத்துக்காய் கெஞ்சி நிற்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒரு விசை கூட தந்து ஜெபிக்கிறோம். பட்டயமோ ஈட்டியோ குதிரையோ குதிரை வீரரோ ரதமோ ஒண்ணும் இல்லப்பா. எங்களுக்கு ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தராலே மட்டும்தான் கிடைக்கும். ஒவ்வொருவர் வாழ்க்கையில் அப்படியே நடப்பித்து ஆகாதென்று அருவருப்பாய் பார்த்தவங்க கூட ஆச்சரியமாய் பார்க்கும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக, உங்க நாம மகிமைக்காய் வாழ்ந்திருக்க செய்வீராக, கர்த்தர் ஆளுகை செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உங்களுக்கு தெரியும், நீங்க இறங்குனா நாங்க இருப்போம், நீங்க இரக்கம் செய்ய மறந்தா நாங்க திகைத்து இல்லாமலே போய்விடும். காத்திருக்கிற அநேகர் காத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வார்த்தையும் பேசினீங்களே, பத்து வருஷம் காத்திருந்தியே, இத்தனை காலம் காத்திருந்தாயே, இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச காலம் கர்த்தர் என்னென்ன செய்தார் என்று உன்னை குறித்து சொல்லப்படும் நாட்கள் சமீபமாய் வந்துவிட்டது. நன்றி அப்பா. உங்களை நம்பி இந்த வார்த்தைகளை நாங்க பிடித்துக் கொள்ளுகிறோம், விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறோம், அறிக்கையிடுகிறோம், சுதந்திரிக்க பண்ணும், ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்தும். ஆன்லைன் மூலமா இணைந்திருக்கிறவர்களையும் இதோடு கூட நாங்கள் நினைத்து செபிக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். மகிமை கனம் துதி ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். செய்து சத்தமாய் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கி இருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.